இணை அதுதான். ஏன்னா ஒரு சித்த வித்தியார்த்திகளை அனைவரையுமே தமிழ்நாடு முழுக்க ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்றால் அது ரொம்ப எளிமையான காரியம் இல்லை. அந்த நிகழ்ச்சியை ஒரு சாதனைகள் நிகழ்வாக நடத்தி அதுலேயும் மலர் கோயிலிருந்து நம்ம ஒரு மண்டபம் வரை சுமார் ஒரு 4 கிலோமீட்டருக்கு இந்த சித்த வித்தியார்த்திகள் அவ்வளவு பேருமே பொதுமக்களுக்கான ஒரு அமைதி ஊர்வலத்தையும் இந்த ஞான ஊர்வலத்தையும் நடத்தி கொடுத்தார்கள். அது நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆக இந்த சித்த வித்தையை ஒரு வெளியில நமக்கு அரங்குக்கு வெளியிலே கொண்டு வந்த பெருமையும் நமக்கு தான் இருக்கின்றது. ஏன்னா ஒரு ஊர்வலம் என்பது எங்கேயுமே நடத்தியிருக்க மாட்டாங்க, அது அந்த மாநாட்டில் நடத்தி காட்டினார்கள். ஒரு அற்புதமான நிகழ்வு, நல்ல அருமையான மண்டபம், மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளால் அன்னைக்கு கலந்து கொள்ளப்பட்டது. ஆனால் அத்தனை பேருக்கு தலைப்பு ஜீவசமாதி தான். ஸோ அருமையான நிகழ்வு. அது வந்து நடந்த தேதி வந்து 22, 23/2/2025 AKNK palace மதுரையில் நடந்தது. அதுக்கு அடுத்து வந்து இப்போதைக்கு சித்த வித்தியார்த்திகள் அத்தனை பேர்லையும் ஐயா அவர்கள் அடுத்த நிலைக்கு நம்மை அழைத்து செல்வதற்காக 23/9/25 கொடைக்கானலில் அது 10 நாட்கள் 11 நாட்கள் நடந்த ஒரு அருமையான ஆன்மீக ஆத்ம ஞான வகுப்பு. அது ஆக்சுவலாக வந்து கொடைக்கானலில் நடக்கிறதாக பிளான் இல்லை. ஐயாவும் அம்மாவும் அவங்க பாபநாசத்துலையும் குற்றாலத்திலையும் பிளான் பண்ணாங்க. சரி, அது நானே அதை கேள்விப்பட்ட உடனே அம்மாட்ட சொன்னேன், நானும் பேரல பார்க்குறேன், இடம் பார்க்குறேன், இதை அமைதிதான் அதை நடத்திக்கலாம். பட்ஜெட் ரெண்டும் சித்த வித்தியார்த்திகளுடைய இதுக்கு பண சுமை அதிகமாக இல்லாமல் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் பண்ணுவோம்னு சொல்லி நானும் பேரலா கொடைக்கானலில் ஒரு 3-4 இடம் பார்த்து வச்சுருந்தேன். அதில் ஐயா அங்கே பார்த்து திருப்தி இல்லை. அந்த இடங்கள் வந்து இன்னைக்கு நமக்கு இருக்கிற வசதிகள் வேண்டி இருக்குல்ல, வெஸ்டர்ன் டாய்லெட் வேணும், அந்த மாதிரி வசதிகள்லாம் அந்த இடத்துல இல்லை அவங்க பார்த்த இடத்துல. மற்றபடி இடம் ஓகே அங்கே. ஆனால் இந்த வசதிகள் இல்லாதனால ஐயா அதை விட்டு நகர்ந்துட்டாங்க. சரி, அடுத்த நாளே கொடைக்கானலில் போய் காட்டணும். 2 இது பார்த்தோம். மூன்றாவது என்னுடைய நண்பன் இது ஒன்று காட்டேஜ், அதுதான் நம்ம போய் பயிற்சி எடுத்தது. அது இதுக்குன்னே கட்டி வச்ச மாதிரி ஒரு 35 பேர் 40 பேர் தங்குற மாதிரி நமக்குன்னு ஒரு கிச்சன், அருமையான ஒரு சின்ன ஹால். அவர் சாவியை கொடுத்துட்டு போனவர் தான் திருப்பி நம்ம கிளம்பும் போது தான் வந்து வாங்க வந்தார். அத்தனைக்கு அவ்வளவு வசதிகளையும் பெருமையோடும் பொறுமையோடும் செய்து கொடுத்தது திரு குற்றாலலிங்கம் அப்படின்ற அந்த நபர் தான், அவருடைய ஃப்ரெண்ட். அவர் RMK next, அந்த குற்றால கொடைக்கானலில் RMK நெஸ்ட்ன்ற ஒரு ஹோட்டல் அது. ஸோ அவர்களுக்கு இந்த மாநாட்டு வாயிலாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எந்த ஓனரும் அவங்க ஒரு ஆளை உள்ள வைக்காம அவங்க சர்வெண்ட் இல்லாம கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவர் அந்த அளவுக்கு கொடுத்துட்டு ஐயா சொன்னாங்க, எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க சாவியை கொடுத்துட்டு போயிடணும், நாங்க கேட்டை பூட்டிடுவோம், இங்கிருந்து வெளியே யாரும் போக மாட்டாங்க, வெளியிருந்து யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல தான் அவர் சொன்னாங்க. அவர் அப்படியே ஏற்றுக்கிட்டார். அதே மாதிரி நாங்களும் செக் அவுட் பண்ணி நீங்கள்லாம் முதல் நாள் வந்துட்டீங்க, மறுநாள் நாங்கள் செக் அவுட் பண்ணி வரும்போது தான் வந்தார் அவர். ஸோ அந்த அளவில் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தது அந்த இடத்து உரிமையாளர். ஆனால் அதுக்கு மேலே பல மடங்கு பல கோடி மடங்கு ஆன ஜீவசக்தியை நம்ம அங்கே விட்டுட்டு வந்திருக்கிறோம். அது ரொம்ப பெரிய விஷயம். அது புரிஞ்சவங்களுக்கு தான் அது புரியும். அவர் உள்ள நுழைபதே சொன்னார், அண்ணே ஒரு புது வைப்ரேஷனா இருக்குண்ணே இந்த இடத்துக்குள்ள வர்றதுக்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்மார்த்தமாக சொன்னார் என்கிட்ட. அந்த அளவுக்கு அந்த நிகழ்வு, அந்த 10 நாள் நிகழ்வு உண்மையிலேயே இந்த சித்த வித்தியாலயத்துக்கு அத்தனை பேரையும் அடுத்த நிலைக்கு, அது ஆக்சுவலாக நான் சொன்னேன்னா எங்கள் வீட்டில் என்ன கிளாஸ் அப்படின்னு கேட்டாங்க. மோட்சத்துக்கான வகுப்புக்கு நான் செல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? யாரும் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த விளிம்புல ஒரு 10 நாள் ஐயா கேட்டாங்க, 10 நாள் நீங்க இருங்க, அதுக்கப்புறம் நீங்க மனமே ஊருக்கு வர வேண்டாம், உங்களை எல்லாம் அவுத்து விட்டுருவேன் அப்படின்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம தயாரா இல்லை. ஐயா தயாரா இருந்தாங்க, நம்ம தயாராக இல்லை அப்படிதான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் நம்ம எதுவாக இருந்தாலும் அது ஐயாவோட அப்பாவோட ஆத்ம ஞானத்தை, அந்த ஞானத்தை நிச்சயமாக அத்தனை பேருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த கிளாஸ் இதோட முடியல, ஐயா அவங்க அடுத்தடுத்து வேறு வேறு இடங்களில் பிளான் பண்ணி செய்யலாம்னு ஒரு திட்டம் இருக்குது. அதனால இதே 40 பேரோ 30 பேரோ லிமிட்டட் பேட்சாக இருந்தால் அது நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வச்சிங்கன்னா அது ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது நிச்சயமாக ஐயா சார்பிலே நான் உறுதியாக சொல்வேன், அது தொடர்ந்து நடக்கும். இங்கே அத்தனை பேருக்குமே அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்காதவர்கள் கிடைக்கப்படும், கிடைக்கப்பட்டவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஐயா சொல்லிக் கொடுக்க தயாராக இருப்பாங்க. ஸோ அதுவும் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லி, என்னை பொறுத்தவரை நான் என்றைக்கு நான் பல இயக்கங்கள் இருந்து வந்தவன் இல்லை. பண்டிட் ரவிசங்கர் உட்பட அவற்றையெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்து அந்த இது எத்தனை 4-5 பேர்த்த நான் தீட்சை வாங்கி அதில் எல்லாமே ஒரு சாதாரண மனிதனுடைய ஆரோக்கியம் அதை பற்றி அளவில் தான் எல்லாத்தையும் ஜக்கி வாசுதேவ் உட்பட சொல்லிக்கலாம் எல்லாத்தையும். அது மட்டும்தான் இருக்கு. யாருக்கு ஜீவ சமாதி அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்ல மாட்டாங்க. எங்கேயுமே நான் கேள்விப்பட்டேன், திருச்சியிலே ரமண மகரிஷி ஆசிரமத்திலையும் சரி, எல்லாத்துலேயுமே சரி, இங்கே உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட்டுக்கு தான் அங்கே வருவாங்களே தவிர சமாதி நிலைன்ற பற்றி யாருமே பேசுறது இல்லை. எந்த நிகழ்ச்சியிலையும் அவங்க பேசுறதே கிடையாது, சொல்லித் தர்றதும் கிடையாது. அப்படி நிறைய நிகழ்வுகளை உங்களுக்கு இதுலேயே ஐயா சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் யூடியூப்ல பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த வகையில் வந்து நாம் எத்தனையோ இதில் தேடினாலும் நம்ம தேடின விஷயம் கிடைக்கவில்லை. அதனால இது இயற்கையாகவே சாமி எனக்கு ஒரு வாய்ப்பை அவராகவே கொடுத்தாருன்னு தான் நான் நம்புவேன். ஏன்னா 2023 கைலாஷ் மானசரோவருக்கு திபெத்தில் இருந்து போகணும்னு டிக்கெட் போட்டிருந்தேன். பட் சைனாக்காரங்க இந்தியன்ஸுக்கு விசா தரல. நான் இந்த மெயின் டைம் ஒரு 60 நாள் சுத்தமாக விரதம் இருந்து எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டு அப்படின்னு தான் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டு சுத்தமாக விரதம் இருந்து அங்கே போகணும்னு சொல்லி பிளான் பண்ணும்போது ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், ஒரு அருமையான ஆன்மீக ஸ்பீச் இருந்தால் கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் அனுப்புனார். அனுப்பிட்டு அது தூரம் இல்லை தலைப்பும் இல்லை, ஒரு படிங்கண்ணே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். அது வந்து பேசுனது அந்த ஆடியோவை எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அந்த ஆடியோ வந்து ஒரு 4 பாகம் இருந்தது. கேட்டேன். கேட்டுனா எனக்கு அற்புதமா இருந்தது. அப்புறம் இது யார் பேசுனது என்ன தலைப்புன்னு கேட்டால் அது அதையும் சொல்லலை அவர். அப்புறம் நீங்க யார் பேசுனான்னு சொல்லி பேசின ஒரு நம்பர் கொடுத்த அப்புறம் அவரை தேடி போனேன். அவரை பொள்ளாச்சியில் இருந்தார், அவரை தேடி போனேன். அவரை பார்த்த அப்புறம் தான் இது ஒரு சித்த வித்தை சித்தவேதம் அப்படின்ற ஒரு நூலிலிருந்து பேசப்பட்டது. அது சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் எழுதப்பட்டன்றது எனக்கு அப்பதான் தெரியும். அங்கே போன பிறகு அவரை பேசினவரை சந்தித்து பேசும்போது தான் ஒரு 3 மணி நேரம் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம்தான் இதில் நிறைய இந்த ஆத்மாத்மான விஷயங்கள் ஞான விஷயங்கள் இருக்கு, நமக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அப்புறம் அவர்கிட்டயே ஒரு வருஷம் காத்து கிடந்து தீட்சை வாங்கி அவரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு அப்புறம் தாவோயாவுடைய இது கிடைச்ச உடனே அதை முதல்ல நம்ம ஏரியா இதில் கொண்டு போவோம், இந்த நிகழ்ச்சியை கொண்டு போகணும்னு சொல்லி மதுரையில் நடத்தி இப்போ தொடர்ந்து இப்போ 2-3 நிகழ்வு மாநாடு உட்பண்ண நடத்திட்டோம். இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து சித்த வித்தை வாங்கிட்டோம். ஐயா சொன்ன மாதிரி நிச்சயமாக சமாதி நிலை கிடைச்சிடும், அதுல மாற்றம் கிடையாது. ஆனால் அடுத்து நம்மளை தாண்டி இருக்கிற பொதுமக்களுக்கு, மூன்றாவது மக்களுக்கு இதை போய் எப்படி சேர்க்க போறோம்? இதையெல்லாம் தாண்டி என்னுடைய சிந்தனையெல்லாம் இளைஞர்களுக்கு கொண்டு போய் இதை எப்படி சேர்க்கறது? அதுக்குரிய நான் என்னுடைய சிந்தனையெல்லாம் முழுக்க முழுக்க வந்து இது ஒரு அற்புதமான விஷயம். மனிதனாக பிறந்தது, மனித பிறவி எடுத்தது முக்திக்கு தான்ன்றது உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லா நிச்சயமாக தெரியும். ஆனால் நம்ம மட்டும் அனுபவிச்சு என்ன பிரயோஜனம்? நம்மளை சார்ந்து இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போகணுன்றது என்னுடைய நோக்கம். அது பள்ளி, கல்லூரி இந்த மாதிரியான இடங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் என்னுடைய நோக்கமே. அதை நிச்சயமாக நான் ஒரு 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 வருஷத்துக்குள்ளேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரிலையும் சரி ஒரு பள்ளியிலையும் சரி ஐயாவை கூட்டிட்டு போய் ஏதோ ஒரு டாபிக் அவங்க கொடுக்குறாங்களோ அதில் பேச வச்சிருவேன். அதை தொடரணும். 36 மாவட்டங்களா இன்னும் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில். 36 மாவட்டங்கள்லையும் ஏற்கனவே சித்த வித்தியார்த்திகள் இருக்கிறீங்க. அவங்களெல்லாம் முயற்சி செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு நிகழ்ச்சியாக நம்ம நடத்தணும். பொது நிகழ்ச்சியாக நடத்தி இதை கொண்டு பொதுமக்களுக்கு கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க மக்களுக்கு எதையும் பொறுமையாக கேட்கறதுக்கு நேரம் இல்லை. அவங்களுக்கு எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த ஓடுற எல்லாம் முடிய மாட்டேங்குது, அதையும் ரீச் ஆகிறது இல்லை. அந்த வழிகள்லாம் மக்களுடைய வாழ்க்கையே இருக்கு. நம்ம தாத்தா பாருங்க ரொம்ப சர்வசாதாரணமா இருந்து அவர் வாழ்க்கையை வாழ்ந்து ராஜராஜ சோழன் மாதிரி ஆட்கள் எல்லாம் பெரிய பெரிய கோயிலை கட்டிட்டு போனாங்க. நம்ம இவ்வளவு பரபரப்பா, இவ்வளவு விஞ்ஞானத்துல, இவ்வளவு தொழில்நுட்பம் இருக்கிறோம், ஒரு கல்லை தூக்கிக்கிட்டு வைக்க முடியல நம்மளால. இதுதான் நம்மளுடைய முன்னேற்றம்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த ஞானம், அவர்களுக்கு இருந்த வலிமை, அவர்களுக்கு இருந்த பொறுமை, அது வந்து நம்மகிட்ட இல்லை, இன்னைக்கு யார்ட்டுமே இல்லை. ஸோ எல்லாமே அவசர கதியாகத்தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த இதில் வந்து இதை இந்த சூழ்நிலையிலே இந்த ஞானத்தை இந்த இளைஞர்களுக்கு மனதிலே விதைத்தீர்கள். ஆனால் தான் அதுதான் நாம் வந்து அப்பாவுக்கு செய்யக்கூடிய கைமாறு என்று நான் நினைக்கிறேன். இது வந்து பொதுமக்களுக்கு கொண்டு போறதில்ல, ஒவ்வொருத்தருமே முனைப்பா இருக்கணும். உங்க பக்கத்துல ஒரு பள்ளி இருந்தாலும் சரி, கல்லூரி இருந்தாலும் சரி, பொது நிகழ்வு வச்சா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இதை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் சாணக்கிய ஐயா வந்து இங்க அம்பத்தூர் தொழிற்பேட்டையில அருமையான ஹால் இருக்கு. அந்த ஹாலில் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். தெற்கு பகுதியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கு. அந்த ஹாலில் இந்த தொழில்பேட்டையில் இருக்க தொழிலதிபர்களை ஒருங்கிணைத்து ஒரு 100 பேரை ஒருங்கிணைத்து ஒரு மீட்டிங் தாவோ வச்சு நடத்துங்க. அவர் நான் போகிறப்ப நேரத்தை சொன்னார், நான் அந்த அசோசியேஷனுக்கே போக மாட்டேங்கிறார். இன்னைக்கு அவர் கொடுக்குற வேண்டுகோள், முதல்ல இங்க ஒரு நிகழ்ச்சியை நடத்திருங்க, முடியும் உங்களால. நீங்க அதை விட்டு ஒரு ஸ்டெப் வெளியே வந்தீங்கன்னா உங்களால் அதை சாதிக்க முடியும். நீங்க எதையும் செய்ய வேண்டியதில்லை. இங்கேயே மக்கள் இருக்காங்க, அரங்கம் இருக்கு, குரு இருக்காரு. இவர் கொண்டு போய் அந்த மைக்கில் பேசுறத விட அந்த மைக்கில் ஒரு மணி நேரம் பேச போறாரு, அவ்வளவுதான். ஸோ இதை இங்கேயே ஆரம்பிக்கலாம். அடுத்தது வந்து ஒரு கோயம்புத்தூர்லயோ பழனிலையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு நிகழ்வுக்கு நான் தொடர்ந்து முயற்சி செய்துவேன். ஏன்னா என்னுடைய இது வந்து மார்க்கெட்டிங் சித்த வித்தை டு the public, இதுதான் என்னுடைய டெக்னிக். அதுதான் அது வந்து நாம் இருக்க வரை அதான் நான் தொடர்ந்துகிட்டு இருப்பேன். இதை பற்றி அனுபவங்களை பற்றி பேசுறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க. ஏன்னா அதனால நீங்கள் அதெல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லி இதை மீண்டும் மீண்டும் ஏன் அதை வலியுறுத்தி பேசுறேன்னா, அங்குதான் நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் இன்னொரு ஒரு ஜீவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விடுதலையை எப்படி கொடுக்கணும்னா, நீங்க வந்து ஒரு இளைஞர்கள் நோக்கி பயணம் பண்ணா தான் செய்ய முடியும். இப்போ நான் சார்ந்து நான் ஒரு பள்ளிக்கு ஒரு 1000 ஸ்டூடெண்ட் இருக்கிற பள்ளிக்கு செக்ரட்டரியாக இருக்கேன். நிச்சயமா இந்த எக்ஸாமு இந்த காலகட்டங்களை கருதி 10th +1 +2 இந்த ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இதை நிச்சயம் ஒரு வகுப்பு செய்ய வைப்பேன். அது ஒரு முதல் மாதிரியாக எடுத்துக்கிட்டு என்னை பார்த்து மதுரையில் நிறைய பேர் பண்ற மாதிரி சில பள்ளியோட பிரின்சிபலையும் சேர்த்து அந்த நிகழ்ச்சிகளுக்கு வர வச்சு, மாவட்ட கல்வி அதிகாரியும் அங்கே உட்கார வச்சு, சிஇஓ இருந்தால் அவரையும் உட்கார வச்சு இதை கொண்டு போனோம்னா இது மாதிரியான ஒரு மார்க் இருக்குன்றது பொதுமக்களுக்கு. இப்போ நம்ம எத்தனையோ மார்க்கங்கள் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸலண்டாக பண்றாங்க. ஆனால் சமாதி ஆகக்கூடிய ஒரே மார்க்கெட் நம்ம மார்க்கெட்டை மார்க்கெட்டிங் இல்லை. நான் அஸ் அ பிஸ்னஸ் மேனாக தான் அதை அப்ரோச் பண்றேன். அதை வந்து நமக்கு கிடைச்சது மக்களுக்கு கிடைக்கணும். அந்த நோக்கில் தான் சாணக்கியா இல்லைன்னா இவ்வளவு பெரிய விஷயங்கள் இந்த சென்னையிலேயே இத்தனை பேரை ஒருங்கிணைத்து ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் அந்த அவருடைய செய்யறதுக்கு அதுக்கு கைமாறே சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு பொருட்செலவானாலும் நீங்க வந்து மதுரையை பார்த்தேன், இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. செல்வம் என் சமாதியை பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பார். உங்களால் இமேஜின் பண்ண முடியாது. 2 கோடி ரூபாய் யாராவது கொடுப்பாங்களா? ஐயா அருமையா சொன்னாங்க, யாரு கொடுக்குறாங்களோ அவங்க தான் பணக்காரங்க. உண்மையிலே அந்த வார்த்தை 100க்கு 100 உண்மையான வார்த்தை. எல்லாத்தையும் பணம் இருக்கு, பணம் இல்லாதான் கிடையாது. நீங்க ராயலா தான் எல்லாரும் வாழ்றாங்க. ஆனா கொடுக்கறதுக்கு மனம் செலவேற்றதா இருக்கு. சாணக்கியா அதுல வந்து என்னை பொறுத்தளவுல அந்த இயக்கத்துக்காகவே சாமியால நியமிக்கப்பட்டவர் தான் சாணக்கிய சந்திரமோகன் அவர்கள்.
ஏன்னா அவரை அதாவது பிரைஸ் லிபரலின்னு ஒரு ஆங்கில வார்த்தை இருக்கு. அதாவது மற்றவங்களை புகழும் போது ஒரு பெருமையாக நிறையாக ஒரு மனமார்ந்து ஆத்மார்த்தமாக அவர்களை வாழ்த்த வேண்டும். நான் ஆத்மார்த்தமாக உங்களை வாழ்த்துறேன் ஐயா. ஏன்னா நீங்க இத இங்க மட்டும் இல்ல, இந்த சேவையை மதுரைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மதுரைக்கு விரிவாக்கம் செய்து சாணக்கியா அவர்கள் செல்வையா சமாதியை பிரம்மாண்டமாக ஒரு பிரமிட் டைப்ல அண்டர் கிரவுண்ட்ல வந்து சமாதி பிளஸ் மெடிடேஷன் பண்ணக்கூடிய ஒரு 200-300 பேர் மெடிடேஷன் பண்ணக்கூடிய இடம், பிளஸ் மேலே வந்து ஒரு சின்ன மீட்டிங் ஹால் அதே அளவுக்கு, பிளஸ் நீங்க தங்கறதுக்கு மற்ற எல்லா வசதியோடையும் அதை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 75-80 சென்டில் அந்த இடம் இருக்கு, போதுமான அளவுக்கு இருக்கு. நீங்க அத்தனை பேர் எத்தனை பேர் வந்தாலும் அதை தங்குவதற்கும் அங்கே தியானம் பண்ணுவதற்கும் அது ஒரு அருமையான ஒரு மலை அடிவாரத்தில் அமைந்திருக்க இடம். இப்போ அடுத்து வந்து இப்போ நானே இந்த இதுக்குள்ள நுழைஞ்ச உடனே நிறைய பேர் வந்து முக்கால்வாசி பேர் வசதி கம்மியா இருக்கிறவங்க தான் நம்ம இந்த ஞான மார்க்கத்தில் வர்றோம். பொதுவா இங்க மட்டும் இல்லை, பொதுவா ஞான மார்க்கத்திலே அதிகமா போறது வந்து வசதி இருக்கிறவங்க அதிகமா போறது இல்லை. வசதி இருக்கிறவங்க எல்லாம் பெட்டிஷனோட போவாங்க. எனக்கு இது வேணும், இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் சரியாகணும்னு சொல்லித்தான் சாமிகிட்ட பெட்டிஷனோட தான் போவாங்க. வசதி இல்லாதவங்க அந்த பெட்டிஷன்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த சமாதி நிலைகளுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நீ எனக்கு முதல்ல பட்ட உடனே நம்ம வந்து அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்தால் என்ன அப்படின்றது தான் எனக்கு இருக்கிற கள்ளிக்குடியில் இருக்க ஒரு 20 ஏக்கரில் ஒரு 2 ஏக்கரை கொடுக்கணும் முடிவு செய்து அதை ஐயாட்ட சொல்லும்போது அவங்க முறைப்படி இதை எப்படி அதை பண்ணணும்னு அதை சொல்லிட்டேன். இதை எப்படி முறைப்படி பண்ணணும்யா, நாளைக்கு வந்து நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அது வந்து எந்த லிட்டிகேஷனும் அதில் வரக்கூடாது, லீகலைஸாகவும் சரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தாவோகிட்ட பேசும்போது ஒரு ட்ரிப்பு மண்ணூர்கரைக்கு போனோம். போன வருஷம் அந்த இதுக்கு முன்னால் கார்த்திகைக்கு முன்னால் மண்ணூர்கரைக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே ஜிபிட்ட சொல்லும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் ஜிபியை கூப்பிட்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 20 ஏக்கரும் 15 வருஷமா முள்ளே வெட்டாத ஆளே உள்ளே போக முடியாத ஒரு காடு. அதில் நாங்கள் பின்னால் தங்கிக்கிட்டு இருக்கோம். ஜிபிஐ முள்ளுக்குள்ள நுழைஞ்சு அவர் வாட்டுக்கு சுற்றி வந்துட்டார். இந்த 20 ஏக்கர் வந்துட்டு பண்ணுங்கய்யா, ஒதுக்கி பண்ணுங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் ஒரு 3-4 மாசமா அதை வேலைக்கிறதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு சர்வே பண்ணி அதில் அந்த இடத்த இப்போ தான் சர்வே பண்ணேன். பண்ணிட்டு அதில் 2 ஏக்கர் ஒதுக்கி மொத்தம் 20 ஏக்கரையும் ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு இதுலேயும் இந்த 2 ஏக்கருக்கு உரிய இடத்தையும் கேட்டு போட்டு போர் போட்டு கரண்ட்டுக்காக அது வெயிட்டிங். இந்த வாரம் ஒரு வாரத்தில் கரண்ட் வந்துடும். இப்படி ஒவ்வொரு வேலையாக படிப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஃபென்சிங் பண்ணி அப்புறமும் திருப்பி தாவோயா வந்து ஜிபி அவங்களும் ஒரு 15 நாள் முன்னால் வந்தாங்க. அவங்க செக்ரட்டரி, ட்ரெஷரி எல்லாமே வந்தாங்க. வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு வந்தாங்க. ஒரு 2 மணி நேரம் அந்த இடத்துல இருந்து அந்த இயற்கை காற்றை ரசித்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. நான் கூட அப்போ ஐயாட்ட சொல்லி தாவோயாட்ட சொல்லி இதுக்கு ஒரு பேர் வச்சு கொடுங்கன்னு ஜிபிடியே சொன்னேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு அடுத்தடுத்த வளர்ச்சி, அந்த சமாதி நிலைக்கு வைக்கக்கூடிய அந்த இடம் இப்போ ஒரு முதல்ல கட்டமாக இந்த மலையில் வந்து ஒரு ஏக்கருக்கு 200 கன்றுகள், மரக்கன்றுகள் வீதம் ஒரு 6 ஏக்கருக்கு நட்டலான்னு இருக்கேன். ஒரு 1000 மரக்கன்றுகளால் நட்டிடணும் முதல்ல. இந்த மழைக்கு முன்னால் நட்டிட்டோம்னா அது எல்லாமே ஒரு வருஷத்துல கன்றுகள் தாக்கு பிடிச்சி வந்துடும்னு சொல்லி அந்த வேலை நடந்திருக்கு. படிப்படியாக நான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். நான் சாணக்கியா சந்திரமோகன் அல்ல. நான் சாணக்கிய சந்திரமோகன் இருந்தால் ஒரே நாள் நைட்டிலேயே நீங்கள் அடுத்த நாள் மந்திரத்தை போட்டு மாற்றி விட்டுருவேன். அது இல்லை. நான் படிப்படியாக என்னுடைய அந்த வேலைகள் நல்ல அதை எப்பெல்லாம் மதுரைக்கு தாவோயா வர்றாங்களோ அவங்களை கூட்டிகிட்டு போய் அந்த டெவலப்மெண்ட் தெரியும். நான் என்னை விட அது ஆழமாக அவங்களுக்கு தெரியும், பிரபுவுக்கு தெரியும். ஸோ அதனால் இது இந்த மார்க்கம் நமக்கு அப்பா கொடுத்த அருமையான மார்க்கம். அதை வந்து ஒரு ஜீவநதின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய பெரும் வெள்ளத்தில் வேகமாக போயிட்டு இருக்கோம். அதில் ஒரு கால்வாய் அமைச்சு இதுக்கு இவ்வளவு ஃபோர்ஸாக போகணும்னு அமைத்து கொடுப்பது யாரு? நமக்கு கால்வாய் அமைத்து ஒரு வடிகால் அமைத்து அமைத்து கொடுப்பது யாரு? தாவோயா தான். நீ அந்த வெள்ளத்தை நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் அதை ஒரு வடிகாலாக மாற்றி அந்த ஞானத்தை, அந்த பிரவாகத்தை உங்களால் தாங்க முடியாது, நம்மளால் தாங்க முடியாது. அதை ஒரு வடிகாலாக மாற்றி நமக்கு கொடுத்தாங்கன்னா நமக்கு புரியிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அது பாஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரவாகத்தை ஒரு ஞான வழியாக ஒரு கால்வாயாக மாற்றி கொடுத்துக்கிட்டு தாவோ அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை சொல்லி நிறைவு பகுதிக்கு வருகின்றேன். எக்காலத்தும் அழியாத எல்லா மனிதர்களுக்கும், ஏன் எல்லா நாட்டவர்களுக்கும் பொதுவான ஞானத்தை அப்பா அவர்கள் வாரி வழங்கியுள்ளார்கள். அந்த சித்தவித்தை என்னும் ஞான பிரவாகத்தை, ஜீவநதியை வாய்க்கால்களாக வடிவமைத்து நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கும் பிரம்மஸ்ரீ தாவோ ஐயா அவர்களுக்கு எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு ஆத்ம நமஸ்காரங்கள். பிரம்மஸ்ரீ சாணக்கியா சந்திரமோகன் அவர்களுக்கும் என்னுடைய ஆத்ம நமஸ்காரங்கள். சகோதரி பிரம்மஸ்ரீ துஷானந்தி அவர்களுக்கும், அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் மேலாக இங்கே குழுமியிருக்கிற அனைத்து சித்த வித்தியார்த்திகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறும் முன் மீண்டும் திருமந்திரத்திலே ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்கின்றேன். அது நம்ம சித்த வித்தை தான்.
தாமே இருகண் நாசி நுனி வைத்து, தாமே அறிவை புருவ மையம் ஸ்தாபித்து, தாமே இருக்க உலகமெல்லாம் தமிழ், தாமே சிவமல்லால் தனிச்சிவம் இல்லையே. நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.
நல்லது. ஐயா அவ்வளோ நேரம் பேசினாங்க. என்னைய சொல்லும்போது நீங்கள் யாரும் கை தட்டலை. தட்டி இருந்தா தான் எனக்கு வருத்தமாக இருந்திருக்கு. ஆனால் அவர் கேட்டு வாங்கி கொடுத்தாரு பாருங்க, அதுக்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என் பிள்ளைய எது செய்யும் செய்யாதுன்னு எனக்கு தெரியும். அதனால நான் அதில் தெளிவாக இருப்பேன். அவர் எல்லாம் சொன்னார், ஆனால் ஒன்றை ரகசியமாக வச்சுக்கிட்டார், அது சொல்லலை. அவர் எல்லாம் சொன்னார், சமாதிக்கு இடம் அது இது எல்லாம் சொன்னார். சித்த வித்தியார்த்தி பிள்ளைகள் படிப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவேன்னு சொல்லிட்டார். அதை ரகசியமா வச்சிருக்காரு. சித்த வேதத்தை ஒரு பாடமாகவே மாற்றி அதை எல்லோரையும் பயில வைக்க வேண்டும். அதற்காக தனி ஆசிரியர்களை நியமித்து அதை செய்ய வேண்டும். அந்த ஏற்பாடை வந்து ரொம்ப சஸ்பென்ஸா பண்ணிட்டு இருக்கார். அதை வெளிப்படுத்தல, உங்களுக்கு சொல்றேன் நான். அப்படி இங்க சாணக்கியா ஐயா சந்திரமோகன் அவர்கள் மாதிரி ராமசாமி ஐயா, இவங்க ரெண்டு பேரையுமே நான் தேடி போல, ரெண்டு பேருமே என்னைய தேடி வந்தவங்க தான். தேட வச்சது சாமி, கொண்டு வந்து சேர்த்தது சாமி. என்னுடைய தேவைக்காக அல்ல, அவருடைய தேவைக்காக, சாமியினுடைய தேவைக்காக, அவருடைய மார்க்கத்தின் வளர்ச்சிக்காக அவங்க ரெண்டு பேரை வந்து கொண்டு வந்திருக்காரு. என்னை ஒரு கருவியாக்கி நிறுத்தி வச்சிருக்கார். பிரம்மஸ்ரீ ராமசாமி ஐயா அவர்களுக்கு நமது சாணக்கியா சந்திரமோகன் ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள் உங்கள் சார்பாக.
இல்லை, அதுக்கு முன்பாக இதுதாங்க குரு. நேற்று நைட்டு வந்து 2 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி நான் அலாரம் வச்சுட்டேன். பிரபு கொரட்டைன்னா அது ஜெட்டு வேகத்தில் போயிட்டு இருக்காது. அந்த பிரபையும் சொல்லணும்ல, அந்த இதுக்கு நடுவில் தான் நான் எப்படி தூங்குறது. அப்புறம் திருப்பி 2:30க்கு எந்திரிப்போம் அப்படின்ட்டு இருக்கும்போது திருப்பி வந்து இன்னைக்கு பேசும்போது இந்த சித்த வேதம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, டெல்லியில் இருக்க லைப்ரரிக்கு அனுப்பப்பட்டிருக்கா, எல்லா சென்ட்ரல் லைப்ரரிஸுன்னு இந்தியாவில் இருக்கு, அதுகளுக்கெல்லாம் இதை அனுப்பியிருக்கான்னு கேட்கணும் ஐயாட்ட.
இந்த சித்த வேதம் பாடமாக எங்கேயாவது கொண்டு வரலாமா, அதுக்கு நம்முடைய ஜிபி அவங்கெல்லாம் பெர்மிஷன் கொடுப்பாங்களா, இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசனை பண்ணியிருந்தேன். அதை அந்த மைண்ட் ரீடிங்ல இன்னைக்கு இப்போ ஐயா சொல்றாங்கல்ல, இங்கே தான் குரு நிற்கிறாரு, நம்ம சிஷ்யர்கள் இருக்கிறோம். இதை வந்து எனக்கு அது ஓடிச்சு, அது ஒரு பாடமாக எங்கேயாவது இருக்கா, ஆனால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குதா, இந்த புஸ்தகம் வந்து அனைத்து லைப்ரரிகளுக்கும் சர்க்குலேட் பண்ணியிருக்கான்றது தெரியல. அப்படி இல்லையா அப்படின்னா அந்த வேலையை நான் செய்து கொடுக்குறேன். அனைத்து லைப்ரரிகளுக்கும் இந்தியாவில் அங்கே ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி கையை கட்டுறாங்க, கையில் இல்லைன்னா அது எனக்கு அது அனைத்து லைப்ரரிகளோட அட்ரஸ் என்கிட்ட இருக்கு. நான் எல்லா லைப்ரரிகளுக்கும் இது போகும். எந்தெந்த லாங்குவேஜில் இருக்கோ அந்தந்த லாங்குவேஜை அங்கே அனுப்பணும்னா அவங்க அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்க இதில் காலகாலத்துக்கு இந்தியாவில் இருக்கிற நூல்கள் அந்த காலத்திலிருந்து புராண காலத்திலிருந்து கிடைத்ததெல்லாம் பாதுகாத்து கொண்டு இருக்கிற சென்ட்ரல் லைப்ரரி டெல்லியில் ஒன்று இருக்குது, கல்கட்டாவில் ஒன்று இருக்குது, இப்படி பல இடங்கள்ல இருக்குது. நம்ம கன்னிமரா தமிழ்நாட்டில் இது மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. ப்ரொவைடட் அந்த லாங்குவேஜ் வேணும். அந்த லாங்குவேஜ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆங்கிலத்தில் இருந்தால் நம்ம அதை எல்லாருக்கும் அனுப்பி விடலாம். ஸோ அந்த வேலை இருக்குது. நான் கள்ளிக்குடியில் நினைச்சிட்டு இருக்கிறது நாம அது வரைக்கும் இருந்தால் அதில் ஒரு ஸ்கூலுக்காக இடம் ஒதுக்கி இருக்கிறது, அதுக்கு தான். அதை ஐயா நான் அதில் சொல்ல விட்டு வச்சு ஆனால் ஞாபகம் வச்சிருக்காங்க. அதில் நம்ம பள்ளியில் சித்த வேதத்தை கற்றுக் கொடுக்கறதுல எந்த வித இதுவும் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு பெர்மிஷன் வந்து ஹெட் ஆஃபீஸில் இருக்குன்னா அதை வேண்டி இருக்கும், அதை ஐயா பார்த்துப்பாங்க. வாய்ப்புக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள் சனிக்கையா அவர்கள். எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் தான், வேற எதுவும் கிடையாது. இவங்கள மாதிரி இன்னும் 100 பேர் வந்தாலும் அதுக்கு வேலை வச்சிருக்கேன், வேலை இருக்கு, நிறைய வச்சிருக்கேன் வேலை. சாமி என்னெல்லாம் சிந்திக்கிறாரோ அதெல்லாம் உள்ள மண்டைக்குள்ள ஓடுது, தானா ஓடுது. நான் உட்காந்தெல்லாம் சிந்திக்கல. அவர் அப்படி யோசிச்சாருன்னா இங்க வந்துருது, அப்படி அப்படி வந்துருது. அதனால இவங்கள மாதிரி இன்னொரு 100 பேர் வந்தாங்கன்னா வேற வேலையெல்லாம் செஞ்சிடும். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.